ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரியான ஒரு ப்ரீச் பண்றது இருக்குல்ல, டான்ஸ் ஆடுறது, கலர் கலர் லைட்டு போடுறது.
ம். இல்ல அது இப்ப டான்ஸ் ஆடுறது இப்ப டான்ஸ் ஆடுறது வந்து தப்பு அப்படின்னு ஒன்றும் பைபிள்ல எங்கேயுமே எழுதலை. டான்ஸ் ஆடுறது தப்பு அப்படின்னு எழுதலை.
உங்க ஆன்மீக பணியில நீங்க சினிமா பாட்டுலாம் பாடுவீங்களா?
இன்னும் சொல்ல போனா சினிமா பாட்டுல சில நல்ல தத்துவங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய nine zero eight zero four nine zero eight zero ஒன்னுங்கிற நம்பரில் வந்து நீங்கள் நீங்கள் காலர் டோன் எது வச்சுருக்கிறேன் அப்படின்னா அது ஒரு கிறிஸ்மஸ் டைமில் வச்சது. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே அப்படின்னு. அந்த பாட்டை எழுதியது வைரமுத்து என்ற ஒரு கடவுள் நம்பிக்கை அற்றவர், இறை மறுப்பாளராக இருக்கலாம். அந்த பாட்டை எழுதியது அவராக இருக்கலாம், அல்லது பாட்டை பாடியது ஒரு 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 இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபராக இருக்கலாம். அந்த பாட்டை திரையில் பாடியது ஒரு கடவுள் நம்பிக்கை அற்றவரா அல்லது ஏதோ ஒரு இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொள்ள இருக்கலாம்.
இல்ல, ஒரு இசை, அது ஒரு இசை வடிவம்.
அதை வந்து எனக்கு பிடிச்சது.
அந்த இசை வடிவத்தை நீங்க வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்களேன்.
இல்லை, இசைன்னு மட்டும் கிடையாது, அந்த வரிகள் எனக்கு பிடிச்சது, அந்த அந்த டியூன் எனக்கு பிடிச்சது, அதனால நான் வச்சுக்கிட்டேன்.
அதான் அதான் சொல்றேன், ஒரு ஒரு பாடல் ஒரு இசையை நீங்க வந்து வச்சிருக்கீங்க.
இல்ல அதை மாதிரி அது அதை மாதிரி இப்ப பாருங்க, நாங்க வந்து
சரி, இப்ப நீங்க வந்து என்ன வழி அடி என்ன வழின்னு பாடுவீங்களா?
என்ன
என்ன வழி அடி என்ன வழி அந்த பாட்டெல்லாம் பாடுவீங்களா?
இல்ல அது அது தேவையில்லையே அந்த மாதிரி.
அது பாடுறாரு, அது பாடுறாரு, அந்த பாட்டெல்லாம் பாடுறாரு.
இல்ல இந்த பாட்டு இல்லை, நான் வேற ஒரு பாட்டு பாடியிருக்கேன். ஒரு கிராமத்துக்கு போயிட்டு ஊழியம் பண்ணும்போது, சுவிசேஷ ஊழியம் பண்ணும்போது இந்த பாட்டு பாடியிருக்கேன். என்ன பண்ணாக்க, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. இது வந்து சினிமா பாட்டு தான். ஆனா அந்த பாட்டை நான் சுவிசேஷ ஊழியத்தில் நான் பாடினேன். ஏன்னா அவனோட என்னை கனெக்ட் பண்ணக்கூடிய, நான் என்னோட அந்த அந்த லிசனர், அந்த ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் என்னன்னா அந்த இடத்துல அந்த பாட்டு தான். கடைசி வரை யாரோன்னு சொல்லும்போது அவங்க ஒரு கொஸ்டின் மார்க்கோட வீதியில நிற்கிறாங்க. அப்ப நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன், கடைசி வரைக்கும் நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன இறைவன் கடைசி வரை உங்களோடு வருவார் அப்படி சொல்றதுக்காக அந்த பாட்டை பாடியிருக்கிறேன். அதே மாதிரி இப்ப ஒரு ஒரு நிமிஷம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதி பார்க்கறது தப்பு அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், அன் அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம், அந்த பாட்டு பாடியிருக்கிறேன். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தாம் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம். இந்த பாட்டை நான் பாடிருக்கேன். சினிமா பாட்டை பாடக்கூடாது அப்படின்னு சும்மா சொல்லக்கூடாது. சினிமா பாட்டுல எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. அதனால நம்ம எங்க நல்லது கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும்.